அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் ராமச்சந்திரன். நம்ம உரிமையியல் நீதிமன்றத்தில் Emergent petition அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம். அதாவது உரிமையியல் நீதிமன்றத்தில் நம்ம கூட நமக்கான ஒரு சொத்து பிரச்சனைகள் ஏதாச்சும் பக்கத்து வீட்டுக்காரங்க இல்லை உறவினர்கள் ஏற்படும் போது நம்ம வந்து உறுத்து கட்டளை, அதாவது டெம்பரவரியாக ஒரு இன்ஜெக்ஷன் வாங்குகிறோம். அதுக்காக என்னென்னா ஒரு பெட்டிஷன் வந்து உரிமையியல் நீதிமன்றத்தில் நம்ம சொத்துக்காக உடனே, அதாவது இப்போ வந்து காலதாமதம் ஆகும் வழக்கை வந்து எடுத்துக்கிறது, இன்று தினமே வந்து நம்பர் பண்ணி கொடுக்கறதுக்கு தான் இந்த Emergent petition. இது வந்து 151 under section 151 CPC மூலமாக பதியப்படும். இது எதுக்குன்னா உடனே உறுத்து கட்டளையோ வேற ஏதோ தடுத்து அபாயகரமான உங்கள் சொத்து பிரச்சனையை வந்து தடுத்து நிறுத்துறதுக்காக இந்த Emergent petition வந்து உரிமை நீதிமன்றம் வந்து உடனே கொடுப்பாங்க. கொடுத்துட்டா நம்பர் கொடுத்துருவாங்க, அசல் எண் அப்படின்னு நம்பர் கொடுத்துட்டா அதை வந்து வழக்கில் எடுத்துட்டாங்கன்னு அர்த்தம். அப்போ அந்த வழக்கில் எடுக்கும்போது இப்போ போலீஸ் நிலையத்திலையோ இல்லை வேற யாரோ பஞ்சாயத்து பண்ணும்போது இது நீதிமன்றத்தில் இந்த வழக்கு இருக்குது, இதான் நம்பரு, இப்போ நீங்கள் வந்து தேவையில்லாமல் இன்டர்ஃபியர் ஆகக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு தான் இந்த Emergent petition. இந்த Emergent petition உடனே வந்து நம்ம வக்காலத்து வச்சு அஃபிடவிட் ஒன்று வச்சு நம்ம வந்து கொடுத்து பதிவு பண்ணுற ஒரு மனு தான் இது. உரிமை நீதிமன்றத்தை கொடுக்க வேண்டிய மனு. நன்றி, வணக்கம்.